Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குரிய வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 2021இல் நடைபெற்ற சோப்தார் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாமுக்குரிய வினா விடைகளை பார்க்க போகிறோம். அதாவது அபிஷியல் ஆன்சர் கீ. நண்பர்கள் தேர்வுக்கு தயாராகும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் எக்ஸாம் செட்டப் எந்த மாதிரி இருக்குது, கொஸ்டின்ஸ்லாம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுலேருந்து நேரடியாக கூட வினாக்கள் வரலாம், அல்லது ஆப்ஷன்ல இருந்து மறைமுகமாக கூட வினாக்கள் வரலாம். ஸோ நண்பர்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை எந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்கி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 2021இல் நடந்தது. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விகள் தான், பட் இருந்தாலும் நம்ம தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கிடுவோம். தமிழகத்தின் ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்வாரிலால் புரோஹித் வந்து அப்போ. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா RN Ravi அவர்கள். 2024 தமிழகத்தின் ஆளுநர் யார் அப்படின்னா RN Ravi அவர்கள். யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். இங்கே அப்துல் கலாமோட பிறந்த நாள் எதுவாக கொண்டாடப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோன்னா உலக மாணவர்கள் நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுகிறது அப்துல் கலாமோட பிறந்த நாள். நேரு வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்படுது. அப்துல் கலாம் பார்த்து வச்சுக்கோங்க, உலக மாணவர்கள் தினம். இந்த வருடம் எத்தனையாவது சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2021 அடிப்படையில் 75. இப்போ 2024 பார்த்தீங்க அப்படின்னா 78வது சுதந்திர தின விழா. வரக்கூடிய சுதந்திர தின விழா 2024 78வது சுதந்திர தின விழா. காற்றை ஒளியாக மாற்றும் இசைக்கருவி நாதஸ்வரம். ரொம்ப எளிமையான கொஸ்டின்ஸ்னா கொஞ்சம் வேகமாகவே சொல்லிடுறேன். காற்றை ஒளியாக மாற்றும் கருவி இசைக்கருவி நாதஸ்வரம். ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் பெற்ற இந்தியர் யார் அப்படின்னா நிராஜ் சோப்ரா. ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் பெற்ற இந்திய யார் அப்படின்னா நிராஜ் சோப்ரா. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா 2021 வந்து பார்த்தீங்கன்னா NV Ramana அப்படின்றவர் இருந்திருப்பார். இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி 2024 அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசூட் அப்படின்றவர் தான் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி. இவர் வந்து 50வது நீதிபதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறது அப்படின்னா நீர்நிலைகள். புவியியல் வரைபடத்தில் நீல நிறங்கள் எதை குறிக்கிறது அப்படின்னா நீர்நிலைகள். பாண்டிய மன்னர்கள் கொடியில் இருப்பது மீன் சின்னம். அப்ப புலி எது அப்படின்னா சோழர்களுக்குரிய கொடியில் இருக்கக்கூடியது புலி.
வில் அன்பு எதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேர அரசர்களுக்குரியது வில் அம்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. குக்கரில் சாதம் வைக்க ஒரு டம்ளர் அரிசிக்கு பொதுவாக எத்தனை டம்ளர் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணீர் வைப்போம். ஸோ 2 முதல் 3 வரை. வீட்டை துடைக்க பயன்படுவது எது அப்படின்னா லைசால். ஆலா அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா துணிகளை வெண்மையாக்குவதற்கு பயன்படக்கூடியது. அதே போல் ஹார்பிக் அப்படின்றது என்னன்னா பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறக்கூடியது தான் ஹார்பிக். கிளிசரின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகத்துக்கு பூசக்கூடியது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. லைசால் அப்படின்றது வீட்டை துடைக்க பயன்படுவது. மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமை நடைபெறும் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் நடைபெறும். மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமைகள் நடைபெறும் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் நடைபெறும். நீதிமன்றம் என்றால் நீதி, பள்ளிக்கூடம் என்றால் கல்வி. பள்ளிக்கூடம் கல்வி. ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 பக்கங்கள். இந்தியாவின் மிக உயரிய விருது எது அப்படின்னா பாரத ரத்னா. இந்தியாவின் மிக உயரிய விருது பாரத ரத்னா. மனித உடலில் மிகப்பெரிய எலும்பு எது அப்படின்னா தொடை எலும்பு. மிக சிறிய எலும்பு அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய அங்கவடி எலும்பு அப்படின்றத குறிப்பிடுவாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதையும் கைப்பற்றியவர்கள் யார் அப்படின்னா தாலிபான்கள். சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதையும் கைப்பற்றியவர்கள் தாலிபான்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம் மதுரை. 385 என்ற எண்ணை கீழ்கண்ட எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வகுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி 5 அப்படின்னு நிறைய டைம் அந்த டயத்தில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ நண்பர்கள் கொஸ்டினை தெளிவான முறையில் வாசிங்க. முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 விடை. உணவை கெட்டுப்போக செய்யும் உயிரியல் காரணி எது அப்படின்னா பாக்டீரியா. கீழ்கண்டவற்றில் கார்போஹைட்ரேட் எதில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அரிசி. கார்போஹைட்ரேட் எதில் அரிசி அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அரிசி. புரதம் அதிகமாக உள்ளது எது அப்படின்னா சோயா அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க ஸ்கூல் புக்கில். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றில் வித்தியாசமானவற்றை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியா அப்படின்றது ஒரு கண்டம், ஆனால் தீவு கண்டம் அப்படின்றது. கங்கை, ஆர்டிக், அண்டார்டிகா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீர்ப்பகுதி அப்படின்றதே குறிப்பிடலாம். ஸோ இங்கே வந்து ஆர்டிக் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வட துருவ பகுதியாகவும், அண்டார்டிகா அப்படின்றது தென் துருவ பகுதியாகவும் இருக்கிறது. கங்கை அப்படின்றது ஒரு நதி, ஆஸ்திரேலியா அப்படின்றது ஒரு தீவு கண்டம். அங்கே மனிதர்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால ஆஸ்திரேலியா அப்படின்றத விடையா டிக் பண்ணியிருக்காங்க.
எந்த உறுப்பு மூச்சு விடுதலில் ஈடுபடுகின்றது அப்படின்னா நுரையீரல். ஸோ இங்கே சிறுநீரகம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் கெமிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய உடலில் வேதி சமநிலை செய்யக்கூடிய உறுப்பு எது அப்படின்னா சிறுநீரகம். வேதியியலை சமன் செய்யக்கூடியது மாஸ்டர் கெமிஸ்ட் ஆஃப் பாடி அப்படின்னா சிறுநீரகம் அப்படின்றது தான் விடை. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சிறுநீரகம் குறித்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்பிள். ரொம்ப எளிமையான கொஸ்டின்ஸ் தான் அந்த டைம் கேட்டிருந்தாங்க. இந்தியாவின் ஏவுகணை மனிதன் யார் அப்படின்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். MS Swaminathan அவர்கள் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு வர்ணிக்கப்படுறாரு. Sir C V Raman அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமன் விளைவு கண்டுபிடிச்சனால புகழப்படுறாரு. பிப்ரவரி 28 வந்து தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. ராமானுஜர் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், கணித மேதை. பனிக்கட்டியால் சூழப்பட்ட கண்டம் எது அப்படின்னா அண்டார்டிகா. கோழிப்பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம் நாமக்கல் அப்படின்னாலே முட்டை அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு எது அப்படின்னா ப்ளூ கிராஸ். விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு ப்ளூ கிராஸ். கீழ்கண்டவற்றில் எந்த கோட்டை விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது அப்படின்னா வேலூர் கோட்டை. விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது வேலூர் கோட்டை. இந்த செஞ்சி கோட்டை அப்படின்றது கோன் அரச வம்சங்களால் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு வரலாற்றில் அறியப்படுது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உதயகிரி கோட்டை நாகைப்பட்டினம் பக்கம் வந்து இருக்கும். அது வந்து திருவிதாங்கூர் மன்னர் அவர்களால் கைப்பற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்ட கோட்டை அப்படின்றது உதயகிரி கோட்டை அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். மதிய உணவு திட்டத்திலே சத்துணவு திட்டங்கள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். மதிய உணவு திட்டம் அப்படின்னா காமராஜர் அவர்கள். ஒரு சின்ன ட்விஸ்ட்டு தான், நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. கோவிட்-19 வைரஸ் எந்த ஊரில் முதன்முறையாக கண்டறியப்பட்டது அப்படின்னா ஊகான் மாநிலம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. சீனாவில் இருக்கக்கூடிய ஊகான் மாகாணம். படித்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது அப்படின்னா கேரளா. மிக குறைவு எது அப்படின்னா பீகார் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கேரளா அப்படின்றது மிக அதிகமாக படித்தவர்களின் எண்ணிக்கை உள்ள மாநிலம். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி எது அப்படின்னா துருவ பகுதி. சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது அப்படின்னா பசு. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது அப்படின்னா பசு. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது அப்படின்னா கீழாநெல்லி. நடந்து முடிந்த குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா கீழாநெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழ்காய் நெல்லி இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இவை அனைத்தும் அப்படின்றது தான் சரியான விடை. மஞ்சள் காமாலை நோய்க்கு வந்து சிறந்த மருந்து கீழாநெல்லி. தூதுவளை அப்படின்றத வள்ளலார் அவர்களால் நாணப்பச்சிலை என வர்ணிக்கப்படக்கூடியது எது அப்படின்னா இந்த தூதுவளை அப்படின்றத தான் குறிப்பிடுறாங்க. நாணப்பச்சிலை என வள்ளலாரால் வர்ணிக்கப்படக்கூடிய மூலிகை எது அப்படின்னா தூதுவளை.
கீழ்கண்டவற்றில் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தப்படும் திட்டம் எது அப்படின்னா கலப்பு திருமண நிதி உதவி திட்டம். கலப்பு திருமண உதவி திட்டம் அப்படின்றது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தப்படும் திட்டம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் நினைவாக மகப்பேறு ஏழை குழந்தைகளுக்கான, ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கான மகப்பேறு உதவி திட்டம் யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி என்பவர்கள் நினைவாக வழங்கப்படுகிறது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் அப்படின்றதையும், மணலும் மணல் சார்ந்த இடம் பாலை அப்படின்றதையும் நமக்கு தெரியும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சீரிழமை என்பது பிரிக்க எவ்வாறு பிரியும் அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை அப்படின்றது பிரியும். சீரிழமை அப்படின்னு சொல்லி அதோடைய இலக்கண குறிப்பு கூட கேட்பாங்க. மை விகுதி வந்தனால பண்புத்தொகை அப்படின்றது மைண்டில் வச்சுக்கோங்க. சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை, பண்புத்தொகை. கீழ்கண்டவற்றுள் எது சூரியனை குறிக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது சூரியனை அப்படின்னு பார்த்த உடனே நண்பர்கள் டக்குன்னு ஆதவன் அப்படின்னு டிக் பண்ணிட்டு போயிடக்கூடாது. இங்கே சூரியனை குறிக்காது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நண்பர்கள் தெளிவாக பதிலளிச்சுக்குங்க. திங்கள் அப்படின்றது நிலவு, ஆதவன் ஞாயிறு பகலவன் அப்படின்றதான் சூரியனை குறிப்பிடுது. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம் அவர்கள். தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பிரித்துகளில் பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து 8 வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் தமிழில் இருக்கக்கூடிய பிரித்துகளை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு 50 மதிப்பெண்களுக்கு இந்த டைம் கேட்கறதுனால தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழ் தொடர்பாக நிறைய வீடியோஸும் கொடுப்போம். தொன்மை எனும் சொல்லின் பொருள் எது அப்படின்னா பழமை. தொன்மை எனும் சொல்லின் பொருள் பழமை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்க தொன்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. புதுமை அப்படின்றது விடையா இருக்கும். ஸோ கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. சித்தம் என்பதன் பொருள் மனம். சித்தம் என்பதன் பொருள் மனம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்ற குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கிறது அப்படின்னா கல்வி என்ற அதிகாரத்தில் உள்ளது. தவறான சொல்லை கண்டறிக. வென்றான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ரா வரணும், இங்க வந்து இந்த ரா கொடுத்துருக்காங்க, வென்றான். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதே போல இந்த பழமொழிகள் போல இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. விருந்தினரின் முகம் எப்பொழுது வாடும் அப்படின்னா நம் முகம் மாறினால் வாடும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகையார் குறிப்பிட்டிருக்காரு. வீட்டு பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குவோர் யார் அப்படின்னா நுகர்வோர். வீட்டு பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குவோர் நுகர்வோர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது அப்படின்னா மதுரை.
அன்னை தெரசாவுக்கான நோபல் பரிசு கிடைத்தது எதற்காக அப்படின்னா அமைதிக்கான நோபல் பரிசு. அன்னை தெரசாவுக்கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதிக்கான நோபல் பரிசு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று எது அப்படின்னா வளையாபதி. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று வளையாபதி. தமிழில் தமிழ் இலக்கியங்கள் குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வினா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தாலுமே ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று டஃப்பாக இருந்துச்சு அந்த டயத்தில். ஸோ அதிலிருந்து நிறைய நண்பர்கள் ஃபில்டர் பண்ணி தான் ஃபைனலாக ஜாப் கொடுத்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய தேர்வுகளில் தமிழ் மற்றும் பொது அறிவு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை தொடர்ந்து நம்மளோட சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ள லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.